இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். ஏன்னா நல்லவர்கள் எதை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ அது அவங்க கைக்கு வர்றது இறைவன் செயல். இறைவனின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவானது உங்க கைக்கு வருங்க. நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம், இன்னொன்னு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஒரு சின்ன மாற்றம் கூட அடுத்த கட்ட நகர்வின் மூலமாக பெரிய முன்னேற்றமாக மாறக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு எல்லா இடங்களிலும் வாழ்க்கையில் வளமானதாகவும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியதாகவும் மாற்றக்கூடிய அமைப்பை கொண்டுள்ள பதிவாகத்தாங்க இதை நான் உங்களுக்கு சொல்றேன். எளிமையான விளக்கங்களும் தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகளை இறைவன் மூலம் அனுகிரகம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது யாருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா துலாம் ராசிக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன கிரக பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் இந்த பதிவை நாம வந்து பார்க்கலாங்க. இந்த பதிவின் மூலமாக உங்களது வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படுங்க. ஏன்னா ஒரு கிரகம் எப்படிப்பட்ட இடத்தில் இருக்கு, என்ன மாற்றங்களை தருது அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டாலே அதன்படி செயல்பட்டால் நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். எந்தவித தேவையில்லாத சங்கடங்களும் நமக்கு கிடைக்காது. அதனாலதான் பதிவில் நான் முதல்ல சொல்றது என்னன்னா, இது ஒரு எளிமையான பதிவு. ஒரு கிரகம் எப்படி இருக்கு, நீங்க எப்படி அதற்கு தகுந்தாற் போல மாத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையாக தாங்க இந்த பதிவை நான் போடுறேன். இதை புரிதலோடு புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்வாதாரமானது சிறப்பானதாக இருக்குங்க. குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க, மகிழ்ச்சியை தரார். துலாம் ராசிக்கு குருவால் இப்பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழில் வளர்ச்சி சிறப்பு மிக்கதா இருக்கு. குழந்தைகளிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்துதுங்க. குழந்தைகளால உங்களுக்கு பேர் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், அந்தஸ்து, போஸ்ட் அந்த பொசிஷன் எல்லாமே கிடைக்க வேண்டிய அமைப்பை குரு பகவான் கொடுக்கிறார். இதனால ஒரு முன்னேற்றம் இருக்கு. வாழ்க்கையில எதுக்காக நம்ம பாடுபடுறோம்னு பாத்தீங்கன்னா குழந்தைங்களோட வளர்ச்சிக்காக தான். எல்லா பெற்றோர்களுமே அதற்குத்தான் பாடுபடுவார்கள். அப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு துலாம் ராசியில இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்கு சிறப்பு மிக்க காலமாகத்தாங்க இருக்குது. பொருளாதார மாற்றமும் சிறப்பு மிக்கதா இருக்கிறதுனால வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பலமிக்க காலம் தாங்க. ஏன்னா பண வரவு அதிகரிக்குது, தொழில் முன்னேற்றம் முழுமையாக உங்களுக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கக்கூடியதா இருக்கு. இப்போ தொழில் சரியா இருக்குன்னாலே நீங்க அடுத்த கட்ட நகர்வு எப்படி நம்ம வந்து ஆலோசனை பண்ணுவீங்க, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, நமக்கு வருமானம் இருக்கும் பொழுது எதை செய்தால் நமக்கு மாற்றம் ஏற்படும் ஒரு சிந்தனை வரும், ஒரு தேடல் வரும். அந்த தேடலுக்கெல்லாம் பலன் கிடைக்கக்கூடிய காலம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த காலம். நீங்க அதை பொருத்தமாக அமைச்சுக்கணும். உங்களுக்கு ஏற்றதை போல அந்த சூழ்நிலையை நீங்க அடாப்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க.
அது உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. குருவை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சுக்கிரனை பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறாருங்க. மனசு ரொம்ப லேசா இருக்க மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. உங்களுக்கு நிறைவான ஒரு வாழ்வாதாரத்தை மாத்துறாருங்க. அதே போல பொருளாதார மாற்றமும் சிறப்பாக இருக்குது. சுக்கிரன் பணவரவை ஏற்படுத்தும் பொழுது உங்களுக்கு தெளிவான ஒரு நம்பிக்கையும் திடமான ஒரு வாழ்வாதாரமும் கிடைக்கக்கூடிய அமைப்புல இருக்குதுங்க. அதே போல நெருக்கமான உறவுகள் உங்களுடன் இன்னும் கொஞ்சம் பழகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் யோகமும் உண்டாகக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சுக்கிரன் கொடுக்கிறார். இல்லைங்க, ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சுங்க, ஆனா வாழ்க்கையில ஒரு நிம்மதி பிடிமானம் இல்லாம இருக்குன்னு சொல்றவங்க கூட இப்ப அதற்கான சூழ்நிலை மாறும். உங்களுக்கு வாழ்வில் ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்க்கை அமையுதுங்க. அமைஞ்சிட்டு ஏற்கனவே அமைஞ்சவங்களுக்கும் அமையும், நிம்மதி கிடைக்கும். அதாவது மகிழ்ச்சி, வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி வேணும் அப்படின்னா இந்த தருணம் உங்களுக்கு அற்புதமா இருக்கு. ரெண்டு பேருக்குள்ள பேசுங்க, சரியா போயிடும், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா கணவன் மனைவியிடையே அந்யோன்யத்தையும் அன்பையும் வெளிக்காட்டும் தருணமாக உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்கிறார். மனதில் எது பட்டாலும் அப்படியே வெளியே பேசுறத முதல்ல நிறுத்திக்கோங்க. துலாம் ராசிக்கு அது கொஞ்சம் நல்லது, உத்தமமான விஷயம். எது மனசுக்கு தோணுதோ, யார் தப்பு பண்ணாலும் தப்பு, யார் சரி பண்ணாலும் தூக்கி வச்சு பாராட்டுறது வேண்டாம். அது எதுவாக இருந்தாலும் அந்த இடத்தில் உங்களுக்கு நீங்க உங்களோட வாழ்வாதாரத்தை முழுசா அனுபவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த இடத்தெல்லாம் கண்டுக்காம இருங்க, அமைதியாவே இருங்க. உங்களோட அமைதி தான் உங்களுக்கு நல்லது. நீங்க என்ன பண்ணுவீங்க, அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு உடனே கோவப்பட்டு அவங்கள திட்டுறது பேசுறது அதெல்லாம் வேண்டாம். அது வந்து அவங்களுக்குரிய பிரச்சனை, அதை அவங்க சரி பண்ணிக்குவாங்க. நீங்க எதையோ சரி பண்றதா நினைச்சுக்கிட்டு மத்தவங்க விஷயத்துல தலையிடாமல் இருந்தாலே இந்த காலம் வந்து உங்களுக்கு சிறப்பா இருக்கு. நீங்க இல்லைங்க நான் திருத்தி தான் ஆக போறேன், அவங்களெல்லாம் நான் சரி பண்ணி தான் ஆக போறேன்னும் பொழுது உங்களோட வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லாம் இருக்கு. அதனால மத்தவங்க விஷயத்துல தலையிடாமல் இருப்பது எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு விலகி நின்னீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறாருங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய தைரியமாக செயல்படக்கூடிய அமைப்பை கொடுக்கிறார். இப்ப எல்லாத்துக்கும் ஒரு துணிச்சல் வரும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எதை வேணாலும் செய்யலாம்னு யாராவது சொல்றதெல்லாம் செஞ்சிட்டு இருப்பீங்க. இப்ப கரெக்டா முடிவு பண்ணுவீங்க, எனக்கு இதுதான் வரும், நான் இதை தான் செய்வேன் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இது உங்களுக்கு சக்சஸை கொடுக்குங்க. ஏன்னா நமக்கு என்ன வரும் நமக்கு தெரிந்தாலே போதும், அதிலிருந்து உயர்வை ஏற்படுத்திக்கலாம். அதே போல நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி நம் வாழ்வாதாரத்தை சிறப்பு மிக்கதா மாத்திக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா தொழில் உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. செவ்வாய் பகவான் தொழிலை நல்ல ஒரு அமைப்போட ஏற்படுத்தி கொடுக்கிறார், தைரியத்தை கொடுக்கிறார். தேவையான அளவிற்கு உழைப்புக்கேற்ற ஊதியமும் உழைப்புக்கேற்ற உயர் பதவிகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பாத்தீங்கன்னா இதுதான். அந்த பதவிக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுதுங்க. ஏன்னா பல நாளா நீங்க நினைச்சிருப்பீங்க நமக்கு ஒரு நல்ல அமைப்பு ஏற்பட மாட்டேது, ஆனா நம்ம பாட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோங்க, நான் பாட்டு செஞ்சுட்டு இருக்கேன், ஆனா எனக்கு எந்த மாற்றமே தெரியலன்றவங்க கூட இப்போ மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையே உங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா சூரியன். சூரியன் வந்து குடும்பத்துல ஒரு அமைதியை கொடுக்குறாரு. இந்த நாள் வரையும் இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவாக சூரிய பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதே போல பண விஷயத்துல ரொம்ப நல்ல ஒரு மாற்றம் இருக்குங்க. திடீர் பணவரவு, திடீர் யோகம் உங்களுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வந்து இப்ப லாபகரமான ஒரு சூழ்நிலை ஏற்படுதுங்க. பொறுமையும் திட்டமிடலும் தெளிவா இருந்தா எந்த காரியங்கள் எடுத்தாலும், அது எந்த காரியமா இருந்தாலும் சரி, எடுத்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக அமையக்கூடிய காலகட்டம் இது. இது ரொம்ப சிறப்பான ஒரு டைம் தாங்க உங்களுக்கு. அதே போல மத்தவங்களுக்கு முன்னாடி நீங்க உங்களோட வேலையை ஒப்பிட்டு பார்க்காதீங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க அவ்வளவு செஞ்சுட்டாங்க, நம்மளால செய்ய முடியும் கிடையவே கிடையாது. உங்களால மட்டும்தான் அதிகமாக செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனா வெளியே இருந்து பார்க்கும் பொழுது உங்களால கம்மியா செஞ்ச மாதிரிதான் உங்களுக்கே தோணும். ஆனா உண்மையாக சொல்ல போனால் உங்களுக்கு சரியான அமைப்பையும் தன்னம்பிக்கையையும் கொடுக்குறாருங்க சூரிய பகவான். மத்தவங்களை நம்பி எந்த வேலையில இறங்காதீங்க. மத்தவங்க எதை செய்தாலும் அதை கவனிக்காதீங்க, அது ரொம்ப முக்கியம். அவங்க செய்யறாங்கன்னா அது அவங்களுக்கு உரியது, அது வரக்கூடிய அமைப்பு இருக்கும். நீங்க அதை பார்த்து செய்யும் பொழுது அது உங்களுக்கு வராமல் போகும்பொழுது நஷ்டம் ஏற்பட்டுடும். உங்களுக்கு என்ன வருது, உங்களால எது முடியுங்கிற தெளிவு இப்ப கிடைக்கக்கூடிய காலங்கிறதுனால தெளிவாக உங்களுக்கு உரியதை எடுத்து நீங்கள் செய்தால் அத்தனையும் வெற்றியாக மாறக்கூடிய காலம் இதுதாங்க. புதன் பகவான் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய காலமாக இருக்கு. அதே போல நிறைய முடிவுகள் சிந்தித்து ஆலோசனை பண்ணி எடுப்பீங்க. எல்லா இடத்துலயும் சிந்திப்பீங்க, சரியா இருக்கா சரியா இல்லையா அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும் பொழுது தெளிவான முடிவுகள், வெற்றிகரமான முடிவுகள் உங்களை தேடி வரும். நிறைய சாதனை படைக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. சாதனை எல்லாம் உங்களுக்கு பலமிக்கதாக மாறும். தொட்டது துலங்கும். எடுத்த காரியங்கள் முழுமையாக நடைபெறக்கூடிய காலங்கிறதுனால வெற்றியோடு இருக்கக்கூடிய காலம் தாங்க. புதன் பகவான் ஆலோசனை பண்ணி சிந்தித்து செயல்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு அவர் நல்ல சப்போர்ட்ல இருக்காருங்க. ஏன்னா எதிர்பார்த்தது எல்லாம் கிடைக்கக்கூடிய அம்சத்தை உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்கிறார். அதே போல சூழ்நிலையில எவ்வளவு பெரிய சூழ்நிலை சுத்தி இருந்தாலும் உங்களுக்கு தெளிவான வழிவகை ஏற்படக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. சிந்திப்பீங்க, டக்குன்னு டென்ஷன் ஆனாலும் ஒரு நிமிஷம் யோசிப்பீங்க, எப்படி செய்யணும், இந்த இடத்துல மிஸ்டேக்கா இருக்கே, தவறு நடந்திருக்கேன்ட்டு அந்த தவறையும் சரியாக மாத்தி கொள்ளக்கூடிய அமைப்பை புதன் கொடுப்பது உங்களுக்கு செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடியதாக தான் இருக்குதுங்க.
அடுத்ததாக பார்க்கும் பொழுது சனி பகவானை நம்ம பார்க்கறோங்க. இப்ப சனி கிரகமானது உங்களுக்கு ரொம்ப பொறுமையை கத்துக் கொடுக்குறாரு. இப்ப நீங்க ரொம்ப பொறுமையா இருக்கணும். நிறைய விஷயங்களை நீங்கள் திட்டமிடலோடு யோசிச்சுட்டு இருக்கணுங்க. அவசரப்பட்டு தடால் புடால் எந்த காரியம் பண்ணாலும் அது உங்களுக்கு ஆப்போசிட்டா தான் போகும். அந்த மாதிரியான அமைப்பை சனி பகவான் கொடுக்கிறார். அதே போல சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலையா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும், நட்பா இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு டென்ஷன், கோபம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா சுத்தி சுத்தி எல்லார்கிட்டையும் கோவப்படும் பொழுது அது உங்களை விட்டு பிரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். உங்களை விட்டு பிரியக்கூடிய அமைப்பை வந்து அதுவே தன்னால வந்துடும். அதனால முடிந்த வரையிலும் எல்லாரிடத்திலும் கோவப்படாதீங்க. என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. எல்லாரும் வேணுன்ற இடத்துல நீங்க இருக்கீங்க. ஏன்னா எப்பயுமே துலாம் ராசி வந்து யாரு வேணாங்க நான் தனிச்சு நின்னுக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாரையும் அரவணைச்சு செல்லக்கூடிய அமைப்பு யார்கிட்ட இருக்குன்னா துலாம் ராசிக்கு. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்ப இந்த கோபம், டென்ஷன், எரிச்சல் எல்லாமே உங்க கூட இருக்கிறவங்க வந்து உங்க கூட சேர விடாமல் பிரிச்சு கொண்டு போற அமைப்பை ஏற்படுத்திடும். எதையாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்காங்க, அந்த டைம் நமக்கு மனசு கஷ்டப்படுதுங்க, வேண்டாங்க அவங்க கூட நமக்கு சவகாசமே வேண்டாங்கிற அளவுக்கெல்லாம் பிரியக்கூடிய பிரிவை உங்களுக்கு கொடுத்தா நீங்க தாங்க மாட்டீங்க. ஏன்னா எல்லாரும் வேணும், எல்லாமே சரியா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இது நாள் வரைக்கும் இருந்தீங்க இல்லையா, அந்த எண்ணமாகப்பட்டது உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா கொஞ்சம் உங்களுக்கு அமைதி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சனி பகவான் அதை தான் கொடுக்குறாரு. ரொம்ப ரொம்ப பொறுமையும் நிதானமும் அமைதியும் உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடியதாக இருக்கு. சனி பகவான் சரியான அமைப்பில் இல்லாத பொழுது குடுக்கல் வாங்கல் விஷயத்துல மிக மிக கவனமா இருக்கணுங்க. பண விஷயம் வருது, நம்ம வாங்குற ஒருத்தங்கிட்டனாலும் அதையும் கவனமா வாங்கணும். இல்ல குடுக்குறீங்க அப்படின்னாலும் அதை சரியா எப்படி தரணும், எத்தனை மாசத்துல நீங்க எனக்கு தருவீங்க அப்படின்ற கேள்விகள் எல்லாம் கேட்டு உங்களுக்கு முறைப்படுத்தி அதை கொடுக்கணும். இல்லைன்னா திருப்பி வரலன்னா போய் கேட்கவும் முடியாது. நீங்க போய் கேட்டீங்கன்னா அவங்க உங்ககிட்ட தான் சண்டைக்கு வருவாங்க. கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை விடும்பொழுது நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால கரெக்டா எதுவாக இருந்தாலும் தீர்த்துக்கிட்டு நீங்க வந்து வேலையை செஞ்சீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு பண பிரச்சனை வராது, பண இழப்பு ஏற்படாது. எடுத்தங்கவுத்தன் யாரையும் வந்து மனதால வந்து அவங்களாம் பெரிய ஆளுன்னு ஒரு பெரிய இடத்துக்கெல்லாம் வந்து உங்க மனசை போட்டு வச்சுக்கூடாது. அவங்களெல்லாம் பெரிய ஆளாவே நினைக்காதீங்க. எல்லாரும் சமம் நினைச்சு அவங்களுக்கு என்ன தரணுமோ அதை தாங்க. ஆனா அதை சரியாக நீங்க வந்து கையாளணும். அதுதான் பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனம் வேணுங்க. அதே போல் பேசும் பொழுது நிதானமா பேசணும், சாதாரணமா பேசணும். எதையாவது எடுத்து கௌத்தன் பேசினாலோ இல்ல உங்க பெருமையை பத்தி அங்க பேசினாலோ அந்த இடத்துல பெரிய பிரளயமே மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. என் பெருமையை தானேங்க நான் பேசுறேன் அப்படின்னாலும் அந்த இடத்தில் மற்றவர்கள் உங்கள் பேர்ல பொறாமையில ஏதாவது உங்களுக்கு தொல்லை கொடுப்பாங்க. அது பிரச்சனையாக மாறக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. பேசும்பொழுது நிதானமா பேசுங்க. உங்களை பத்தி பர்சனல் விஷயங்களை வெளியே சொல்லாம இருங்க. ரகசியமா வச்சுக்கிறதுல தப்பு கிடையாது. வீட்டு விஷயத்த அந்த வீட்டோட முடிச்சுக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்க. அதை எடுத்துட்டு வந்து நாலு பேர்கிட்ட சொல்றேன், எனக்கு அவங்களால ஒரு ஆறுதல் கிடைக்கும் தேடக்கூடியவர்களாக இருந்தால் அது உங்களுக்கு ஆறுதல்லாம் கிடையாது, அவங்களால உங்களுக்கு அவஸ்தை தான் கிடைக்கும். அதனால முடிந்த வரையிலும் உங்க வீட்டு விஷயத்த நீங்களே மனதார வச்சுக்கோங்க. அதே போல மன தைரியத்தை வளர்த்துக்கணும். அதுவும் பெண்களாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா வந்து மனசை தைரியமா வச்சுக்கணும். அப்பதான் போட்டு டென்ஷன் ஆகுறது, மனசை குழப்பிக்கிறது, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலன்ற மாதிரி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திக்காம உங்களுக்கு உரியது எங்கேயும் போகல கிடைச்சிருன்ற நம்பிக்கையோட இருந்து பெண்களுக்கு இது முக்கியமா சொல்றேங்க. கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால குடும்ப ஒற்றுமைக்கு பாடுபடக்கூடியவர்களாக இருக்கும் துலாம் ராசிக்கு இது நல்ல அமைப்பு தாங்க. பாடுபடுங்க, தப்பு கிடையாது. குடும்பத்தை ஒத்துமையை அரவணைச்சு சென்னீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானால் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. பொருளாதார மாற்றம்லாம் சிறப்பாக தான் இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் நல்ல அமைப்புல இருக்காங்க. குடும்பத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒருத்தவங்க மட்டும் சம்பாரிச்சிட்டு இருக்க இடத்துல பாத்தீங்கன்னா குடும்பத்துல இப்ப ரெண்டு பேர் மூணு பேர் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். அப்பதான் அப்பாவுக்கு தெரியும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது. குடும்ப வருமானம் ஒண்ணுதான் இருக்கு, அதை வச்சு இவ்வளவு நாள் குடும்பத்தை நடத்தியாச்சு, இப்போ ஒரு மாறுதல் கிடைக்குதுன்னும் பொழுது அது உங்களுக்கு நல்ல ஒரு பலமிக்கதாக இருக்குங்க. இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு தாங்க உங்களுக்கு. ராகு பகவானை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு சரியான அமைப்புல இருக்காரு. மனோதைரியத்தை கொடுக்குறாரு, சிந்தனை தெளிவு கொடுக்குறாருங்க. கேது பகவான் எப்படி பண்றாரு பாத்தீங்கன்னா பொருளாதாரம்லாம் சிறப்பா இருக்கு, உறவுகள் வருகை இருக்கு, இறைவன் மீது நம்பிக்கை இருக்கு, அரசாங்கத்தின் மூலமா ஏதாவது உதவி வேணுமா எல்லாமே கிடைக்குது. ஆனா பொறுமை ரொம்ப முக்கியங்க. எல்லாமே உடனே கிடைக்காது. கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் அலக்கழிக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கு. அதுக்காக டென்ஷன் ஆகாதீங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வாங்கிடுவோன்ற எண்ணத்தோடு நீங்க வந்து காலத்தை நீங்க சரியாக எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலமாக இறைவன் கொடுத்துட்டு இருக்காருங்க.